நமஸ்காரம். இன்னியோட ப்ராவர்ப், பொருமை, சகிப்புத்தன்மை, இந்த இரண்டு தெய்வீக குணங்கள். இதற்கு மிஞ்சிய நற்குணம் வேறில்லை. பியூட்டிஃபுல்ங்க. கண்டிப்பாக எல்லாருக்கும் பொருமை, சகிப்புத்தன்மை எல்லாருக்கும் உண்டு. ஏன்னா அது கடவுள் கொடுத்துருக்கார். அண்ட் இது நம்மளோடது. அது நம்ம வந்து எந்தெந்த இடத்துல எது எது நம்ம கரெக்டாக நம்ம உபயோகித்தோம் அப்படின்னா அது நமக்கு நல்ல பலன் தான் கொடுக்கும். ஏன்னா இது தெய்வீக குணங்கள் சொல்லிட்டா. பொறுமையாக இருக்கிறது வந்து தெய்வீக குணம். அதே மாதிரி சகிப்பு, டாலரன்ஸாக இருக்கக்கூடியது அதுவும் தெய்வீக குணம்னு சொல்லிட்டா. ஸோ இது ரெண்டுமே நம்ம இந்த குணாதிசயங்கள் நம்மளை வந்து கரெக்டாக எந்தெந்த இடத்துல எப்போ எப்போ அதை யூஸ் பண்ணணும்னு தெரிஞ்சுது அப்படின்னா நம்ம நினச்ச காரியம் நம்ம கண்டிப்பாக செயல்படுறது எல்லாமே வெற்றியில தான் முடியும். கண்டிப்பாக தோல்வியாகாது, ஏமாற்றங்கள் கொடுக்காது அப்படின்னு வச்சுப்போம். இதுக்கு ஒரு நல்ல உதாரணமாக நம்ம சொல்லணும் அப்படின்னா பெண்கள், தாய்மார்கள், அதாவது குழந்தை கர்ப்பிணி பெண்கள், மெயினாக கர்ப்பிணி பெண்கள். இந்த கர்ப்பிணி பெண்கள் என்னைக்கு டாக்டர் வந்து கன்ஃபர்மேஷன் கொடுக்குறாளோ அன்னிலேருந்து அவளோட கனவுகள் பயங்கரமாக இருக்கும். எனக்கு ஒரு மகன் பிறப்பான், அவன் என்னை போலவே இருப்பான் அப்படின்னு பல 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 கற்பனைகள்லாம் வச்சுருப்பா. அந்த குழந்தைய நம்ம அப்படி வளர்க்கணும், இப்படி வளர்க்கணும், எல்லா இடத்துலையும் என் குழந்தை தான் ஃபஸ்ட்டு வரணும், அப்படி இப்படின்னு. ஆனால் அந்த நாளுக்கு பொறுமையாக காத்துட்டுருக்கா. ஆச்சா. ரெண்டாவது சகிப்புத்தன்மை. இந்த சகிப்புத்தன்மை, அந்த பொறுமையாக நல்லதுக்கோசரம் இந்த கர்ப்பிணி பெண்கள் சந்திக்கக்கூடிய பல விஷயங்கள், வாந்தி வரும், நிறைய நிறைய பேர் நிறைய விஷயங்கள், நடக்க முடியாது, சில சாப்பாடெல்லாம் சாப்பிட பிடிக்காது, அதுக்கப்புறம் கால் வீங்கும், அப்புறம் வந்து ஒரு கொஞ்ச நேரம் ரொம்ப கண்டினியூஸாக உட்கார முடியாது, நிற்க முடியாது, நிறைய இதெல்லாம் சகிப்பு, டாலரன்ஸ். இதெல்லாம் நம்ம எல்லாருமே அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டிட்டு தான் வந்திருக்கோம். அதுக்கப்புறம் குழந்தை பிறந்தாச்சு. குழந்தை பிறந்தக்கப்புறம் இந்த தாய்ப்பால் கொடுக்கறது, அந்த குழந்தை வந்து டிஸ்டர்ப்டாக அது ஒரு ராத்திரியில் சில நேரங்களில் தூங்கும், சில நேரங்களில் ராத்திரியில் தூங்கவே தூங்காது. அப்போ அந்த அழும்போதெல்லாம் நம்ம அதற்காக கொடுத்து பேணி அது ஆசையாக நம்ம பால் கொடுக்கணும். இது எல்லாம் சகிப்புத்தன்மை தானே. அது நீஞ்சற வரைக்கும், அதுக்கப்புறம் கூட தன்னோட வேலைகளை தான் செய்கிற வரைக்கும் அம்மா சகிச்சுக்கிறா.
இல்லையா? அது 3 வருஷம் 4 வருஷம் கூட ஆகலாம். அதுக்கு சகிப்புத்தன்மை இருக்கும்போது தான் அந்த பொறுமையும் இருக்கும். அந்த சகிப்புத்தன்மையோடு நம்ம அப்படியே பேணி வளர்த்து அரவணைத்து அந்த குழந்தைய கொண்டு போகணும்னு வச்சுக்கோங்களேன், அந்த குழந்தை கண்டிப்பாக நம்ம பேச்சை கண்டிப்பாக எந்நேரமும் கேட்கும், எந்த சுச்சுவேஷன்லையும் நம்மளை நாடி நிற்கும். அதை வந்து நம்ம சகிப்போடு நம்ம அப்படியே அழகாக அரவணைச்சுன்னு போகணும். அந்த சகிப்பு மட்டும் இருந்தால் போகாது, பொறுமையும் வேணும். ஸோ இது ரெண்டும் தெய்வீக குணங்கள்னு அழகாக சொல்லிட்டான். சரி, இது கர்ப்பிணி பெண்களுக்குன்னு ஒரு எக்ஸாம்பிள் சொன்னேன். நார்மல் டேஸில் நார்மல் பீப்புளுக்கு இந்த பொறுமையோடு நம்ம எல்லாரையும் கையாண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம எடுத்த காரியம் சக்ஸஸ். இந்த பொறுமை நமக்கு எப்படி வருது? இந்த பொறுமைங்கிறது வந்து it's very important. நம்மக்கிட்ட எபிலிட்டி இருக்குது, பட் அது கரெக்டான சந்தர்ப்பம் வரணும். அந்த சந்தர்ப்பம் வர வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இப்போ நிறைய பேர் நம்மளை வந்து அண்டர் எஸ்டிமேட் பண்ணுறா இல்லையா? ஸோ அந்த அண்டர் எஸ்டிமேட்டை பிரேக் பண்ணணும் அப்படின்னா நமக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்தால் தான் நம்ம வந்து அதை சாதிக்க முடியும், நம்ம வந்து காமிக்க முடியும், எனக்கும் என்னாலையும் முடியும் அப்படின்னு நம்ம காமிக்க முடியும். அப்போது அதுக்கு வரைக்கும் நம்ம பொறுமையாக இருக்கணும். இதுக்கு தான் நான் என்ன ரிக்வெஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் அது நேச்சுரல், அதை நம்ம இதுதான் ஆகணும், அது டிஃபால்ட், அதில் நம்ம யாரும் தப்பிக்க முடியாது. ஓகே, எந்த பெரிய கொம்பனாக இருந்தாலும் அந்த பீரியடில் 10 மாதம் சுமக்கணும், அந்த 10 மாதம் சகிப்போடு இருக்கணுங்கிறது விதி, அது நம்ம யாராலையும் ஒன்றும் மாற்ற முடியாது. ஆச்சா, பட் ஜென்ரலாகவே பல பேர் இந்த பொறுமையும் சகிப்புத்தன்மையும் கரெக்டான இடங்களில் யூஸ் பண்ணுறது இல்லை. அது யூஸ் பண்ணாதனால தான் கன்ஃபியூஸ் ஆகிடுறான். டாலரன்ஸ்னால் என்ன, பேஷன்ஸ்னால் என்ன அப்படிங்கிற அந்த வித்தியாசம் தெரியாமல் எங்கே எங்கே பொறுமையாக இருக்கிற இடத்துல போய் டாலரன்ஸாக இருப்பா, டாலரன்ஸாக இருக்கிற இடத்துல பொறுமையாக இருப்பா. ஓகேவா? ஸோ இதெல்லாம் நமக்கு இந்த டிஸ்டிங்விஷ் நம்ம கரெக்டாக அது தெரியணும் அப்படின்னா நமக்கு கிளாரிட்டி இருக்கணும். நம்ம மைண்டு வந்து கிளாரிட்டி இருக்கணும். இந்த இடத்துல நமக்கு பொறுமை யூஸ் பண்ணணும், இந்த இடத்துல நம்ம டாலரன்ஸாக இருக்கணும் அப்படிங்கிற வித்தியாசங்கள் நமக்கு அது தெரியணும். நிறைய பேர் ரெண்டுத்தையுமே கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறான். டாலரன்ஸும் சில நேரங்களில் பார்த்தேன்னா டாலரன்ஸும் பேஷன்ஸும் ஒன்று போல இருக்கும், கிடையாது. இது வேற, அது வேற. ஓகே, பொறுமை அப்படிங்கிறது நம்மக்கிட்ட எபிலிட்டி இருக்குது. ஆனால் அந்த எபிலிட்டியை காமிக்கணும்னா அதுக்கு ஒரு சூட்டபிள் ஆப்பர்ச்சுனிட்டி வரணும். அந்த ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது தான் நம்ம அதை எபிலிட்டியை நம்ம காமிக்க முடியும். அதுதான் அந்த அந்த பார்ட்டு பேர் தான் பேஷியன்ஸ். அதே டாலரன்ஸ் அப்படிங்கிறது வந்து நிறைய பேர் என்ன அப்ஜெக்ட் பண்ணாலும், நம்ம ஒரு காரியம் பண்ணியிருக்கோம், ஒரு காரியத்தை பண்ணும்போது பல பேர் அப்ஜெக்ட் பண்ணுவாள். அந்த அப்ஜெக்ட் பண்ணுறதை கூட நம்ம காதில் போட்டுக்காமல் இருக்கிறது தான் டாலரன்ஸ்.
அப்ஜெக்ட் பண்ணுவா, பண்ண விட மாட்டா, இந்த மாதிரி நிறைய நெகட்டிவ் வரும். வரும்போது நம்ம வந்து அதை வந்து சரி எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் பண்ணியிருக்கேன் அப்படின்னு அந்த டாலரன்ஸ், அதை வந்து சைலன்ஸாக வாயை மூடின்னு இருப்பாள். ஸோ டாலரன்ஸ் வேறு, பேஷன்ஸ் வேறு. இந்த ரெண்டுத்துக்கும் நமக்கு டிஃப்ரென்ஸ் நல்லா தெரியணும். எந்தெந்த இடத்துல எது எது யூஸ் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக you have to have a clarity in your mind, in your thoughts. That's very very important. அப்போ இந்த கிளாரிட்டி இருக்கணுமானா நம்ம என்ன பண்ணணும்? ஃபஸ்ட்டு நம்ம நிதானப்படுத்திக்கணும். You have to calm yourself. நீங்கள் முதல்ல உங்களை காம் பண்ணினா தான் you will be able to know where to use what. ஆச்சா, ஸோ இதுக்கெல்லாம் நான் என்ன ரெக்வஸ்ட் பண்ணுவேன் அப்படின்னா, அதுக்கும் கடவுள் அழகான சொல்யூஷன், நல்ல பிளாட்ஃபார்ம்ஸ் எல்லாம் கொடுத்துருக்கா, ரேக்கி கொடுத்துருக்கா, மெடிடேஷன் பண்ணினா definitely you will have a beautiful, அந்த தாட்ஸை வந்து you can channelise. Main thing you can channelise. இந்த மாதிரி பண்ணு அப்படின்னு சொல்கிறதுக்கு உண்டான அந்த மெடிடேஷன் it will work. அப்புறம் முத்ராஸ்லாம் பார்த்தேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு அந்த பஞ்சபூதங்களை வந்து நமக்குள்ளேயே கோபமாக இருக்கிற இடத்துல நம்ம வந்து you can calm yourself. ஒரு ஆங்ஸைட்டியாக இருக்கும்போது ஆங்ஸைட்டியை நம்ம you can calm yourself. இந்த மாதிரி சில என்ன சொல்கிறது, அன்எக்ஸ்பெக்டடாக வரக்கூடிய எமோஷன்ஸை வந்து you can control, you can control. அதெல்லாம் இந்த பஞ்சபூதங்கள், இந்த முத்ராஸ்லாம் you can அதை பண்ணும்போது அது கண்ட்ரோல் ஆகும். அதுக்கப்புறம் இப்போ ரீசெண்டாக நான் என்ன புதுசாக படிச்சிருக்கேன் அப்படின்னா, ப்ரீதிங்கில் கூட you can understand. இந்த ப்ரீதிங், அந்த ப்ரீதிங் சிஸ்டத்தில் கூட you can understand and you can control. எல்லாமே ஒன்றுத்துக்கு ஒன்று கோரிலேட்டட். ஸோ எப்படி ப்ரீதிங்கோட முத்ராஸ் கோரிலேட்டட், முத்ராஸோட தாட்ஸ் கோரிலேட்டட், அது அப்போ பஞ்சபூதங்கள் கோரிலேட்டட், பஞ்சபூதங்களோட தாட்ஸ் ரிலேட்டட், இப்படி ஒன்றுத்துக்கு ஒன்று ஒன்றுத்துக்கு ஒன்று பிணைச்சுன்னு இருக்கு. இது எல்லாமே நான் எல்லாருக்கும் சிங்கிளாக தான் சொல்கிறேன், ஒவ்வொருத்தருக்கும் தான் நான் சொல்கிறேன். It's not common. So ஒவ்வொருத்தருக்கும் இந்த மாதிரி வித்தியாசங்கள்லாம் இருக்கும். நம்ம பிரயோகம் பண்ணும்போது கண்டிப்பாக நம்ம எல்லாத்தையும் நம்ம கண்ணுக்கு முன்னாடி you can visualise. அந்த பொறுமையை நம்ம எப்படி கொண்டு வரோம் அப்படிங்கிறத, அந்த பொறுமை கொண்டு வந்து நம்ம என்ன சாதித்தோம் அப்படிங்கிறத கண்ணுக்கு முன்னாடி you can prove yourself. இதுக்கெல்லாம் பியூட்டிஃபுல்ங்க. நிஜமாக கடவுள் நம்ம அத்தனை பேருக்கும் அழகான ஆக்சசரிஸ்லாம் ஆதிமுத்ரால கொடுத்து அனுப்பிச்சிருக்காரு. உங்களை நாங்கள் எம்டி ஹேண்டடாக அனுப்பவே இல்லை கடவுள். ஸோ அப்போ அந்த ஆக்சசரிஸ் என்னது அப்படிங்கிற அந்த பாக்ஸை கிளியர் ஓப்பன் பண்ணி அதை நம்ம கரெக்டாக வச்சுண்டு தெரிஞ்சுட்டு என்னெல்லாம் இருக்குங்கிறது தெரிஞ்சிருந்து எந்தெந்த இடத்துல எதை எதை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற கிளாரிட்டி நமக்கு வேணும். பியூட்டிஃபுல்ங்க. அதெல்லாம் நம்ம கரெக்டான கையை ஆண்டோன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளை மிஞ்சிக்க யாருமே இல்லைங்க.
என்ன அழகாக சொல்லியிருக்கா பாருங்க. எத்தனையோ குணங்கள் இருக்குது. அந்த குணங்களில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் தெய்வீக குணங்கள் அப்படின்ட்டா. ஸோ கண்டிப்பாக நம்ம அத்தனை பேரும் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் இன்றியமையாதது, இன்றியமையாதது. ஆனால் இது ரெண்டு வேறு வேறு. அந்த வித்தியாசத்தை, அந்த மெச்சூரிட்டியை நமக்கு அந்த மைண்டு கிளியராக இருந்தால் தான் நமக்கு அது புலப்படும். எந்த இடத்துல பொறுமையாக இருக்கணும், எந்த இடத்துல சகிப்புத்தன்மையாக இருக்கணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணாதவா லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்க, இல்லை கமெண்ட் அடிக்காதவா கமெண்ட் அடிங்கோ. If you think என்னோடய இன்ஃபர்மேஷன் இன்ஃபர்மேட்டிவாக இருக்குது அப்படின்னு நீங்கள் நினச்சா 4 பேருக்கு ஷேர் பண்ணுங்க. Thank you so much. Bye.